சரியா?
இவன் வந்துட்டான், ராமு வந்துட்டான்.
வருவான், வந்தா சண்டை போடுவான். ராமுக்கு தான் மருந்து எடுத்து வண்டி டிக்கில மருந்து இருக்குது. அமைதியா இருக்கணும், எல்லாருக்குமே தருவேன். சரியா? இரு இரு, இது ராணிக்கு. வர அம்மா தரேன்.
ஆ, என்ன போடுறீங்க?
வரம்பா.
சிக்கனா?
சாப்பாடு ஆமாங்க.
சாப்பாடு போடுங்க. நைட்டு பூரா கடிக்குதுண்ணா.
கடிக்குதுங்களா?
அப்பா அதை வீடியோ எடுப்பா, வரேன். கொஞ்சம் வீடியோ எடா.
ஏம்மா?
அந்த புண்ணியவானை பார்க்கணும்ல.
இல்லை இல்லை, பாருங்க பாருங்க.
சோறு போட்டா கடிக்குதுன்னா சோறு போடலினா தான் கடிக்கும்.
இல்லைக்கா, சோறு போடுறதுக்கு இல்லை. நைட்டில் இங்கே வந்தால் இங்கே பாருங்க, நைட்டில்.
சரி, நான் இப்போ சோறு போடுறதுனால தான் அது உங்களுக்கு.
இல்லைக்கா, நீங்கள் கூட்டிட்டு போய் வேற பக்கம் போடுங்க.
நான் கூட்டு போய் தெரு நாய் நான் கூட்டு போய் வேற பக்கம் போடவா?
நீங்கள் இங்கே வச்சு போடுங்களா, புண்ணியவானுங்கிறீங்க. நீங்கள் நாய்க்கு போடுங்க, உங்களை வேணாம்னு சொல்லலை.
அவர் மூஞ்சி எரிச்சுதான்.
நைட்டில் நடக்க முடியல, அதுதான் சொல்றதுக்கா.
நீங்க நடக்காதீங்க நைட்ல.
இப்போ நைட்டில் அப்புறம் நடக்காம இருக்க முடியுமா? ஏங்க, கம்பெனில இருந்து வந்தா பூரா கடிக்குதுக்கா.
ஆமாடா, தெரு நாய்கள் தெருவுல.
அண்ணா, அது டாக் எங்கேயும் போகாதுங்க. டாக் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும்.
சரிக்கா, உங்களுக்கு என்ன, நீங்க என்ன புண்ணியவானுங்கிறீங்க. நீங்க செய்யுங்க, உங்களை நான் தப்பு சொல்ல. நானும் ரெண்டு நாய் வச்சிருக்கேன்னா இங்க வந்து தெருநாய் வந்து இது பண்ணி நீங்க வேணா போட்டோ எடுத்து வேணா, இல்ல புண்ணியவானுங்கிறீங்கல்ல, போட்டோ எடுத்து வேணா எங்க வேணாலும் போடுங்க.
இங்க பாப்பா ராணி, புண்ணியவானுங்கிறது கெட்ட வார்த்தையா?
என்னக்கா?
புண்ணியவான் அப்படிங்கிறது கெட்ட வார்த்தையான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, போடுறாங்க. கேட்டதுக்கு வாங்கி இங்க வாங்க, இங்க தானே இருக்கிறீங்க. இல்ல
இருங்க. ராணி எங்க ஓடி போயிட்டாளா?
நீங்க எங்களை கூப்பிட்டு கேட்கறீங்களா? நீங்க கடிச்சு போடுச்சுன்னு.
ராம் எங்கடா? இந்த ராம் இல்ல, அவன் தான் ராம். அந்த அந்த இதுல ஒரு மருந்து போட்டுருக்காரு. சாப்பிடுமா இதுல வச்சு.